பாரு, என் கையை தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. திண்டவ அவ வாயை துடைக்காம என் கையை எதுக்கு துடைக்கிறா? கிறுக்கி. இங்க பாரு. ம். ஆய், சொர சொரன்னு இருக்குதுடி உன் நாக்கு. இவளுக்கு நாக்கே சொர சொரன்னு இருக்கும். அந்த சொர சொரப்பை வச்சு தான் அவளுக்கு உடம்ப, மூஞ்சியை, கை காலை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிறாளுங்க. துண்டு மாதிரி அவளுகளுக்கு அந்த நாக்கு. ம் ம் ம். ஆனால் அந்த இதுலேருந்து ஒரு எச்சி கூட வராதுங்க அந்த நாக்குலேருந்து. அந்த சொர சொரன்னு பாருங்க. ம் ம் ம். ஏண்டி அம்மா வரல, ஏண்டி இந்த தடவு தடவுற பாருங்க, துடைக்கிறாளே. பார்த்து நல்லா பாருங்க, அந்த எச்சி கூட தெரியுதா பாருங்களேன். தெரியாது, வராது. இங்கே பாரு. அட கிறுக்கி. ம் ம், விட்டா கடிச்சு எடுத்துருவா போலையே, வரல. ம் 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 ம். போதுண்டி, அம்மா வரல சுத்தம் பண்ணது. ம் ம். தடா பாப்பா, தடா பாப்பான்றேன், அடா பாப்பா, அடா. ஆ, போதும் சுத்தம் பண்ணது. செல்லம் அழகு பிள்ளை இது. அம்மா மடியில் படுத்துக்கிருவா. என்னம்மா அம்மா மடி இந்த குட்டி பிள்ளைக்கு வேணும். அம்மா மடி அழகாக வந்து படுத்துக்கிறோம். குழந்த குழந்த தான் இது. பிள்ளை எங்கேருந்து வந்துச்சோ, அப்படி ஒரு அமைதியான பிள்ளையாக வந்திருக்கு வீட்டுக்கு. என்னடி எங்கேருந்தோ வந்து இப்படி ஒரு அமைதியான சிகரமாக வீட்டுக்கு வந்திருக்கியேடி. ம், அமைதியின் சிகரமாக இருக்கடி, அழகு.